மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்னை மரியாவின் வழி கிறிஸ்துவிடம் என்பதை பற்றி சிந்திப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் பொது பார்வையாளர்கள் கூட்டத்தில் அன்னை மரியா தனது பிள்ளைகளுக்காக தனது மகனிடம் தொடர்ந்து பரிந்து பேசுகிறார் என்று கூறுகிறார். அன்னை மரியாவை நாம் மகிமைப்படுத்தும் போது அந்த மகிமை அனைத்தும் இயேசுவிடம் சென்று அடைகிறது என்று புனிதர்கள் நம்பினர். உதாரணமாக, ஒரு நாள் புனிதை ஜெத்ரூத் திருப்பலியில் பங்கு குருவின் பிரசங்கத்தை கேட்டார். அன்னை மரியாவை பற்றி குருவானவர் உயர்வாக பேசி புகழ்ந்தார். ஆனால் இயேசுவை பற்றி அவர் ஒன்றும் சொல்லவில்லை. எனவே புனிதை இயேசுவை பற்றி பிரசங்கத்தில் சொல்லாதது பாவம் என்று உணர்ந்து கடவுளிடம் மன்னிப்பு கேட்டார்கள். அந்த நேரத்தில் இயேசு திடீரென்று அவருக்கு தோன்றி, என் அன்னைக்கு செலுத்தும் எல்லா பக்தி முயற்சிகளும் வணக்கமும் எனக்கு செய்ததாகவே கருதுகிறேன் என்றார். இதேபோல் புனித பெர்னாடு அன்னை மரியாவை மீட்பரிடம் அழைத்துச் செல்லும் அரச சாலை என்கிறார். புனித பியோ கடவுளை அடைவதற்கான குறுகிய வழி அன்னை மரியா என்கிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று ரோமில் உள்ள வத்திக்கானில் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த மக்களிடம், நாம் செய்யும் ஒவ்வொரு இறைவேண்டலும் கிறிஸ்துவுக்காகவும் கிறிஸ்துவுடன் மற்றும் கிறிஸ்து மூலமாகவும் கடவுளுக்கு செல்கிறது. இயேசுவின் முதல் சீடரான அன்னை மரியா கிறிஸ்துவிடம் செல்ல ஒரு வழி என்று கூறுகிறார். திருத்தந்தை ஆறாம் பால் அன்னை மரியாவுக்கு நாம் செலுத்தப்படும் பக்தியும் வணக்கமும் மூலம் இயேசு கிறிஸ்து முறையாக அறியப்பட வேண்டும், அன்பு செய்யப்பட வேண்டும் மற்றும் மகிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று தான் எழுதிய மாரியாலிஸ் குல்துஸ், அதாவது மரியாவின் வழிபாடு என்ற மடலில் எண் முப்பத்தி ரெண்டில் கூறுகிறார்.
மேலும் அவர், இறை நம்பிக்கையாளர்கள் அன்னை மரியாவிடம் கொண்டுள்ள பக்தியானது இயேசுவிடம் செல்கிறது. மரியன்னை பக்தி என்பது கிறிஸ்துவ வழிபாட்டின் ஒரு முக்கியமான பகுதியாகும். இது கிறிஸ்துவுடன் முற்றிலும் இணைக்கப்பட்டுள்ளது என்று அதே மடலில் எண் இருபத்தைந்தில் குறிப்பிடுகிறார். அன்னையே, தாயே, நாங்கள் உம்மேல் பக்தியும் வணக்கமும் செலுத்தும்போது உம் மகன் இயேசுவும் மகிமைப்படுத்தப்படுகிறார் என்பதை நாங்கள் எப்பொழுதும் விழிப்புடன் அறிந்து உணர்ந்து ஜெபிக்க உம் மகனிடம் எங்களுக்காக மன்றாடும் தாயே. அன்னையே, உலகில் உள்ள மக்கள் அனைவரும் ஜாதி, இனம், மதம், மொழி, நாடு என வேறுபாடுகளின்றி உம்மை வணங்கும் மக்கள் உமது வழியாக அவர்கள் அனைவரும் கிறிஸ்துவில் ஒன்று சேர அவர்களுக்காக உமது மகனிடம் பரிந்து பேசும் தாயே. கிறிஸ்துவின் வழியே உலக மக்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.